அக்கா, உங்களுக்கு காயல்பட்டினம் மாப்பிள்ளை தெரியுமா? ஐயா பாட்டி, நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வால்பாறைகளுக்கு சோலையாறு டேமு. என்ன என் வண்டி அங்கே பின்னாடி ஒரு ரெண்டு ஃபால்ஸு, அங்கிட்டு ஒரு ஃபால்ஸு, அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு சோலையாறு டேமுங்க. நல்லா தண்ணி இருக்குதுங்க, வேற லெவலுங்க. ஐயோ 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 ஐயோ, கிளைமேட்டும் அடிப்பொலியாக இருக்குது. மேலே பாருங்க மிஸ்டாக இருக்குது. நான் எங்கேருந்து வந்திருக்கேன்? காயல்பட்டினத்துலேருந்து இங்கே வந்திருக்கேன் வால்பாறைக்கு. அருமையாக இருக்கு. ஏக்கா ஏக்கா பார்க்காம போறீங்களா? ஏக்கா ஒரு ஒரு வால்பாறையை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போங்க. அக்கா, உங்களுக்கு காயல்பட்டினம் மாப்பிள்ளை தெரியுமா? ஐயா பாட்டி, எப்பா சும்மா இரு, நீ பாட்டி என்னை முட்டுறா நீ. ஆ, நான் தான் போய்கிட்டு தானே இருக்கேன், உமா வீடியோ எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன், என்னைய முட்டுது பார்த்துக்கிடுங்க. விட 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 வேலை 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 மாட்டுக்கிட்ட முட்டு வாங்கிட்டடே. மேலே ஏறிக்கலாமா? விழுந்து விழுந்து தொலைச்சிட போகிறேன், டேமுக்குள்ளே விழுந்துருவேன். இங்கே பாருங்க, அங்கிட்டு ஃபால்ஸ் மாதிரி வெள்ளை கலரில் ஒன்று தெரியுதா? நல்லா அழகாக இருக்குங்க. ஒன்று ஒன்றா ஃபால்ஸு, அப்புறம் டேமுக்குள்ளே முதல்ல இருக்கா என்னன்னு தெரியல. சூப்பரான ஒரு பிளேஸுங்க.